கணவன் வேலைக்கு சென்ற பிறகு கோலம் போடுபவரா நீங்கள்? பார்த்தீர்களா என்ன நடக்கிறது? நம் தாய் தந்தை அவர்களின் பெற்றோர்கள் என ஒரு 60 வருடங்களுக்கு முன்னால் சென்று அவர்களின் வாழ்க்கை நடைமுறைகளை நாம் பார்த்தால் நமக்கு வியப்பை தரும். அப்போது வாழ்ந்தவர்களும் மனிதர்கள்தான். ஆனால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, வேலை, சோம்பேறியின்மை, திறமை, புத்திசாலித்தனம் என சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு அவர்களின் நல்ல விஷயங்கள் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் அவ்வாறு வாழ்ந்தால் நாம் போக வேண்டியதுதான். ஆனால் அவர்கள் அனைவரும் உணவே மருந்தாக உண்டனர். ஒரு நோய் நொடி கூட அவர்களை அண்டவில்லை. நல்ல ஆரோக்கியம், அவர்களின் கணிப்பு ஒவ்வொரும் அவ்வளவு சரியாக இருக்கும். அந்த அளவிற்கு வீட்டின் பெண்களும் ஒரு விஞ்ஞானிகளைப் போலத்தான் செயல்படுவார்கள். அதற்கு ஒரு உதாரணம் தான் வாசலில் அதிகாலை நேரத்தில் வீட்டின் வாசலில் சாணம் தெளித்து பின்னர் அரிசி மாவில் கோலமிட்டு அதற்கு மேல் பசுவின் சாணம் வைத்து பூசணி பூவை வைப்பார்கள். இதில் அவ்வளவு விஞ்ஞான ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்றே சொல்லலாம். சாணம் நோயை வீட்டினுள் அண்டவிடாது. பச்சரிசி மாவில் கோலம் போட்டு அதில் உயிரினம் உண்பதற்கு என அனைத்தும் பார்த்து பார்த்து செய்து வந்தனர். வீட்டினுள் இருக்கும் ஆண்கள் வெளியில் போவதற்கு முன்பே பெண்கள் கோலம் போட்டு அலங்கரித்து லட்சுமி கடாட்சத்தை வீட்டினுள் கொண்டு வந்து விடுவார்கள். ஆனால் தற்போது வெறும் அழகுக்காக மட்டுமே கோலம் போடுகிறார்கள் பெண்கள். அதையும் கூட இன்றைய காலகட்டத்தில் செய்வதில்லை என்றும் அதற்கு நேரம் இல்லாத நிலையில் வெறும் ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டு செல்கின்றோம். பெருநகரங்களில் கோலம் போடுவது வெகுவாக குறைந்து வருகிறது. சாக்பீஸ் வைத்து வரைகிறார்கள் அல்லது ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார்கள். கிராமப்புறங்களிலெல்லாம் காலையில் எழுந்து வாசல் கூட்டி பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் போடுவது கட்டாயம். விடிந்து வெளிச்சம் வந்த பின்னும் வாசல் தெளிக்காமல் கோலம் போடாமல் இருந்தால் வீட்டில் ஸ்ரீதேவி தங்க மாட்டாள் என்று கூறுவார்கள். இது உண்மை இல்லை என என்ன தோன்றும். ஆனால் அதற்கான அறிவியல் பூர்வமான காரணங்கள் ஏராளம் உள்ளது. அதிகாலையில், அதாவது சூரியன் வருவதற்கு முன் எழுந்து கோலமிடுவது உடலுக்கு தேவையான முழுமையான ஆக்சிஜனை கொடுக்கும். பின்னர் சாணம் கரைத்து வாசல் தெளிப்பதற்கு காரணம் இருக்கிறது. ஒன்று, அது கிருமி நாசினியாக உள்ளது. இரண்டு, அப்படி செய்தால் மண் கெட்டிப்படும், புழுதி பறக்காது என்றும் தெரிவிக்கின்றனர். மேலும் நாம் போடும் அரிசி மாவில் கோலம் சீக்கிரம் அழியாது என்றும் சொல்லப்படுகிறது. பச்சரிசியை காய வைத்து இடித்து அந்த மாவினால் கோலம் போடுவார்கள். ஈ எறும்பு கூட உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக. தற்போது வாழ்ந்து வரும் பெண்கள் வீட்டில் குனிந்து நிமிர்ந்து வேலை பார்க்காத காரணத்தினால் காசு கொடுத்து செல்லும் அளவிற்கு ஜிம் வசதி வந்துவிட்டது. அப்போது இது போன்று இல்லாத காரணத்தினால் குனிந்து நிமிர்ந்து கோலம் போட்டு தங்கள் உடற்பயிற்சியை செய்து கொண்டார்கள். மேலும் கோலம் போடும்போது நமது சிந்தனை ஒருமுகப்படுத்தப்படும், கண் பார்வை தெளிவாகும். இப்படி பல காரணங்களோடு பெண்கள் அதிகாலை எழுந்தவுடன் வீட்டில் இருப்பவர்கள் யாரும் வெளியில் செல்வதற்கு முன்னாலேயே கோலம் போட்டுவிட வேண்டும் என சொல்லப்படுகிறது. மேலும் கணவர் மட்டுமல்ல, பிள்ளைகள் அல்லது வீட்டிற்கு வந்திருக்கும் உறவினர்கள், நண்பர்கள் எவராயினும் அவர் கிளம்பியவுடன் தலைக்கு குளிப்பதோ வீட்டினை அலம்புவதோ வாசல் தெளிப்பது போன்ற அபசகுனமான விஷயங்களை செய்யக்கூடாது. எனவே லக்ஷ்மி வீட்டினுள் நிறைந்திருக்க கணவர் வெளியே செல்வதற்கு முன் அதிகாலை எழுந்து பெண்கள் நிச்சயம் அரிசி மாவு கோலத்தை போட வேண்டும் என்பதே சாலச் சிறந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.